எவ்ரிஒன், நான் உங்க டாக்டர் வினோதினி, Sumathi Homoeo clinic ல இருந்து பேசுறேன். இன்னைக்கு homoeopathy awareness series வந்து 9 தான் பார்க்க போறோம். பட் இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து ஹேர் லாஸ். ஹேர் லாஸ் வந்து பொதுவா வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஆனா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வித காரணத்தினால ஹேர் லாஸ் ஆகும். அதனாலேயே நான் ஹேர் லாஸ் வந்து சப் சீரிஸா வந்து ஒரு 3 சீரிஸா போடலாம்னு இருக்கேன். இப்ப மெயினா வந்து ஹேர் லாஸ் வந்து எதனாலலாம் ஆகுது, காரணங்கள் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கங்க. இந்த காரணத்தினாலதான் உங்களுக்கு ஹேர் லாஸ் ஆகுதுன்னு ஈஸியா நீங்களே புரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஜெனடிக் டிசார்டர். ஜெனடிக் டிசார்டர்னா என்னன்னா, பாரம்பரியமா அவங்க வீட்டுல அவங்க அம்மா அப்பாக்கு யாருக்காவது இந்த மாதிரி இருக்கலாம், இல்ல வந்து அவங்க தாத்தா பாட்டிக்கு இருக்கலாம், இல்ல வந்து அவங்க கூட பிறந்தவங்க அம்மா அப்பாவோட கூட பிறந்தவங்க சித்தப்பா அந்த மாதிரி இருக்கலாம், இல்ல வந்து அத்தைமார்கள் இந்த மாதிரி எல்லாம் காரணத்தினால இருக்கலாம், அவங்களுக்குலாம் இருக்கும். அதனால வந்து ஜெனட்டிக்கா ஹேர் லாஸ் வந்து ஆகும். ரெண்டாவது காரணம்னு பார்த்தோம்னா நம்ம வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால வரக்கூடிய விஷயங்கள். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து யார் யாருக்கெல்லாம் வரும்னா, பிரெக்னன்சி டைம்ல நிறைய முடி கொட்டுதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி பிரெக்னன்சி முடிச்சதுக்கு அப்புறம் போஸ்ட் பார்டம் டெலிவரிக்கு அப்புறம் கூட அவங்களுக்கு வந்து அதிகமான முடி கொட்டும். இதெல்லாம் காரணம் வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால தான் மெயினா வரும். அதே மாதிரி வந்து பிசிஓடி ப்ராப்ளம், இந்த மாதிரி ஹார்மோனல் ப்ராப்ளம் இருந்தாலும் வரும். தைராய்டு ப்ராப்ளம் இந்த மாதிரி கண்டிஷன்லயும் வந்து வரும். மெனோபாஸ் அந்த மாதிரி கண்டிஷன்லையும் ஹேர் லாஸ் வரும். இதெல்லாம் காரணத்துக்கு மெயினான காரணம் வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகிறதுனால தான் மெயினா வந்து வரும். அந்த விஷயம் நம்ம பார்த்தோம்னா மெடிக்கல் கண்டிஷன். மெடிக்கல் கண்டிஷனா வந்து ஆட்டோஇம்யூன் டிசீஸ் இந்த மாதிரி இருக்கலாம். ஆல்ரெடி நம்ம பார்த்திருப்போம், ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால கூட இருக்கலாம். ஆட்டோஇம்யூன் டிசீஸ் தான் வந்து அலோபேசியா இந்த மாதிரி ஒரு இடத்துலயும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பார்ட் ஆஃப் இடத்துல மட்டும் ஹேர் லாஸ் ஆகும், இல்லைன்னா வந்து மொத்தமாவே வந்து உங்களுக்கு ஹேர் லாஸ் ஆயிருக்கும். இதெல்லாம் ஆட்டோஇம்யூன் டிசீஸ்னால வந்து வரும். அலோபேசியால நிறைய டைப்ஸ் வந்து இருக்கு. அதுக்கப்புறம் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இதனால வரும். ரிங் வாங், டேண்ட்ரஃப், பெயின் தொந்தரவு, லைஸ் இந்த மாதிரி ப்ராப்ளத்துலலாம் வந்து உங்களுக்கு வந்து மெடிக்கல் கண்டிஷன்ல நம்ம வந்து சொல்லலாம். கண்டிஷன் பார்த்தோம்னா மெடிகேஷன் அண்ட் ட்ரீட்மெண்ட்னால கூட வரும். இது வந்து ஹீமோதெரப்பி, ரேடியோதெரப்பி, கேன்சர் பேஷண்ட் இந்த மாதிரி உங்களுக்குலாம் வந்து அவங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் பண்ணிருப்பாங்க. அதனால வந்து டெம்பரவரியாவே அவங்களுக்கு வந்து ஹேர் லாஸ் ஆயிருக்கும். ரொம்ப நாளா வந்து சில விஷயங்களுக்கு மெடிசன் எடுத்துட்டு இருப்பாங்க. Stress, depression, high blood pressure, sugar, diabetic இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் வந்து அவங்க வந்து ஆர்த்ரைட்டிஸ் இதுக்கெல்லாம் வந்து மெடிசன் எடுப்பாங்க. ஸ்டீராய்ட்ஸ் நிறைய எடுக்கிறவங்களுக்கு இவங்களுக்குலாம் வந்து ஹேர் லாஸ் வந்து ஆகும். ரெண்டாவது காரணம்னு பார்த்தா life style factor. Life style ஃபேக்டர்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து புவர் வந்து நியூட்ரிஷன், புவர் டயட் அப்படின்னு கூட சொல்லலாம். புவர் நியூட்ரிஷனா இப்போ நம்ம முடிக்கு வந்து புரோட்டீன், பயோட்டின், அயன் இதெல்லாம் வந்து தேவை. இதான சாப்பாடுலாம் நம்ம வந்து சாப்பிட்றதே கிடையாது. இதனாலையுமே வந்து புவர் டயட்டிஷனாலையும் ஹேர் லாஸ் வந்து ஆகும். அதுக்கப்புறம் அதிலே பார்த்தோம்னா ஸ்மோக்கிங், ஆல்கஹால் இதெல்லாம் ரொம்ப எக்ஸசிவா எடுக்கிறவங்களுக்கும் ஹேர் லாஸ் வந்து ஆகும். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்ட்ரெஸ் லைஃப் ஸ்டைல்ல வந்து பார்த்தோம்னா வந்து இந்த வெளியே போறப்ப வந்து லூஸ் ஹேர் விட்டு போறது, போனி டேல வந்து டைட்டா போறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்களுக்கு இருக்கும்போது ஹேர் இதை வந்து ரொம்ப டைட்டன் பண்ணுவாங்க. ஃபாலிக்கல் வந்து டைட்டன் ஆகும்போது ட்ராக்ஷன் அலோபேசியா அப்படின்னு கூட அதை சொல்லலாம். அந்த மாதிரி டைட் ஆகும்போது அந்த ஃபாலிக்கல் வந்து டேமேஜ் ஆகி அவங்களுக்கு வந்து ஹேர் லாஸ் வந்து உருவாக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ்ன்னு பார்த்தோம்னா வந்து ரெண்டு டைப் ஆஃப் ஸ்ட்ரெஸ் வந்து வரும். சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸும் வரும், பிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸும் வரும். சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரெஸ்னா வந்து ரொம்ப அதிகமான மன உளைச்சல், டென்ஷன், ஒர்க் டென்ஷன் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து வரும். பிசியாலஜிக்கல் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து திடீர்னு ஒரு சடனா ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க, ஒரு ட்ராமா இந்த மாதிரி விஷயத்தினால ஒரு சர்ஜரி பண்றாங்க, இப்படிப்பட்டவங்களுக்கும் ஹேர் லாஸ் வந்து ஆகும். ஸோ வந்து ஹேர் லாஸ்ல வந்து இவ்வளவு காரணங்கள் வந்து இருக்கு. அப்ப வந்து நம்ம எதுக்காண்டிலாம் வந்து நம்ம வந்து என்ன காரணத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. இதுல வந்து சில விஷயங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் தேவை, சில விஷயங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவை கிடையாது. நான் அதை வந்து நெக்ஸ்ட் சீரிஸ்ல வந்து உங்களுக்கு சொல்றேன். ஹோமியோபதி மேனேஜ்மெண்ட்லயும் எதுக்கெல்லாம் மெடிசன் இருக்குன்றதையும் நெக்ஸ்ட் சீரிஸ்ல நம்ம பார்ப்போம். Thank you.